ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் மிகவும் விசேஷமான துர்காஷ்டமி தினம். சாதாரணமாகவே துர்கை அஷ்டமி திதியிலும் ராகு காலத்திலும் விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பான பலன்கள் தரும். நவராத்திரி காலத்தில் வரும் துர்காஷ்டமி இன்னும் மிக விசேஷமானது, பன்மடங்கு பலன்கள் தரவல்லது. துர்காஷ்டமியில் செய்யும் வழிபாட்டால் கஷ்டங்கள் பனி போல விலகும், காரிய தடைகள் நீங்கி செயலில் வெற்றியை தரக்கூடிய நாள். அடுத்து இன்று பத்ரகாளி அஷ்டமி, பத்ரகாளி ஜெயந்தி எனும் பத்ரகாளி அவதார நாள். துஷ்டர்களை அழிக்கவும் பக்தர்களை காக்கவும் அன்னை பராசக்தி பல அவதாரங்களை எடுத்தாள். அதில் ஒன்றுதான் காளி அவதாரம். பராசக்தியின் பத்ரகாளி வடிவமானது திருமாலின் அவதாரங்களில் ஒன்றான கூர்மா அவதாரத்திற்கு இணையானது. நவகிரகங்களில் சந்திரனின் தோஷங்களை போக்குவதாக போற்றப்படுகிறது. இந்த நன்னாளில் அனைவரும் அவசியம் பாராயணம் செய்ய வேண்டியது துர்கை சித்தர் அருளிய காளியம்மன் கவச்சம் மற்றும் துர்கா ஆபதுதாரண ஸ்தோத்திரம். இந்த கவச்சத்தை படிப்பவர்கள் கேட்பவர்கள் மேன்மைகள் பலவற்றை அடைவார்கள். நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், பணம், புகழ், செல்வாக்கு, வெற்றி, மன உறுதி என அனைத்தும் தந்திடுவாள் காளி. அவர்களது கிரக தோஷம், திருஷ்டி, துஷ்ட சக்திகளால் ஏற்படும் கஷ்டம் மறைந்து காணாமல் போகும். காலபயம் நீங்கும், அவர்களது கெட்ட விதியும் விலகும், மங்களமே கூடி வரும். நம்ம இப்போ ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ காளியம்மன் கவச்சம். ஓம் ஜெயந்தி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி துர்கா க்ஷமா சிவா தாத்ரி ஸ்வாஹா ஸ்வதா நமோஸ்துதே. மங்களத்தை பெருக்கிடவே மலரேறி வந்தவளின் செங்கமல சேவடியை சேர். மங்களத்தை பெருக்கிடவே மலரேறி வந்தவளின் செங்கமல சேவடியை சேர். 18 கரமுடைய பகவதியாம் காளியம்மன் நிதி கொட்டும் கவச்சமிதை நித்தமுமே பாடிவரின் பதிவிதியும் ஓடிவிடும், பலவலிமை கூடி வரும், மதிமலர்ந்த வாக்கு வரும், மங்களமே மிக்கு வரும். அருள் வீசும் அம்பிகையே அன்பர் மன இன்னமுதே, இருள் நீக்கு இளவையிலே இனிய சுவை வானமுதே, பொருள் கூட்டு பொன்மணியே பொங்கு வரு கங்கையாளே, மருள் போக்கு மங்கையாளே மங்கையாளே காளியம்மா, வாழ்வருளும் தேவியாளே வானவர்க்கும் தாயவளே, கூழ்விரும்பும் கூலியுடன் கூடி வரும் கூர்மதியே, பாழ்படுத்தும் வைப்பொழித்து பாடி வரும் பார்மகளே, வீழ்த்தவரு ஏவலதை வீசி மீதி வீரியளே, என் மனதில் பீடமிட்டு என்னாலும் நின்றிடவே, பொன்னிமயம் விட்டு இன்று பொலிவோடு வந்தவளே, இன்முகத்து எம்மணியே இனி உன்னை விட்டு விட்டு பொன் தேட போவதிலும் பொருளுண்டோ காளியம்மா. காரமிகும் மிளகாயும் காய்ந்த உப்பும் சேர்ந்த போதி கால்வழியில் ஒளிந்திருக்க காணாமல் மிதித்து விட்டேன். வீரமிகும் காளியம்மா வீதி வழி காத்திடவே பூரமெனும் ஓரையிலே பூரணையே வந்திடுவாய். இடையூறு போவதற்கே இன்முகத்து காளியம்மா 7-8 திதி வந்து எங்களையே காத்திடுவாய். கடை போட்ட மந்திரத்தார் கண்மனத்து ஓதலினால் உடைப்பட்டு போகாமல் எம் கதியை காத்திடுவாய். 18 கரமுடைய பகவதியே பகவதியே நிதி சொட்ட தாமரையில் நிற்கின்ற நித்தியளே பதிகாக்க சிவய நம பல நாளும் செபிப்பவளே. சதிரிட்ட சங்கரியே சண்முகனின் தாயாரே. தாயுடனே மக்களையும் தாரமுடன் கணவனையும் நேயமுடன் ஒன்றாக்கி நேர்வழியில் செல்பவளே. காயாகி கனியாகி கானகத்தே நின்றவளே மாயாவதாரி என மாநிலத்தில் வந்தவளே. வந்திருக்கும் உன்னடியில் வளமான பூவுமிட்டு சந்தனமும் பூசிடுவேன் சந்தமோடு பாடிடுவேன். சொந்தமென நீ இருக்க சொக்கி வரும் மூவுலகம் பந்தமிட்ட தீயோளிகள் பயந்தெங்கோ ஓடிவிடும் ஓடிவிடும் ஓடிவிடும். ஓதி வைத்த மாயமதும் பாடி வரும் இக்கவசம் பார் முழுதும் காத்திருக்கும். சூடி வரும் கவச்சமிதால் சுந்தரியே சொக்கியென நாடி நீதம் ஏத்திடுவேன் நாகினியே நாரணியே. நாரணனார் முன்னவளே நானேயாய் நின்றவளே காரணத்தை கேளாமல் காத்திடவே வந்தவளே. மாரண மந்திரத்தால் மாயமிடும் சாம்பலதை வாரணையை கை நீட்டி வையத்தில் சிரிப்பவளே. சிரிப்பவர்க்கு எரிதீயாய் சினத்தோடு நிற்பவளே. கரிக்கின்ற பேர்களுக்கு கடுகு வெடி முகத்தாளே தருக்கின்ற இதய மலர் தங்குகின்ற குணத்தாளே. நரிநகத்து குடமாயம் நசியவென நகைப்பவளே நகையாகி பாம்பணிந்து நடுவானில் நிற்பவளே. பகை காண விழி சுற்றி பல உலகம் பார்ப்பவளே புகைவண்ண மேனியளே புண்ணியமாம் யானியளே தொகை காண தனமளித்து தொழுமுன்னே காப்பவளே. காப்பவளும் நீயேதான் கார்த்திகையில் பரணியளே மாப்பண்ட படையலுக்கு மாநிதியம் தருபவளே. காப்பணிந்த மஞ்சளோடு காண்பதற்கு வருபவளே நாப்பணிந்து ஏத்துதற்கு நான் மறையே தந்தவளே. கிளிங்கார வித்தெடுத்து கிழக்கு வயல் விதைத்தவர்க்கு நளிநீக்கி நல்விளைவை நன்மொழியே தந்திடுவாய். சௌபாகிய பீஜத்தில் சௌந்தரத்து நாயகியே சவ்வெழுக என எழுப்பும் சௌரியளே சூழியளே. துர்க்கையென நிற்பவளே துந்துபியில் மகிழ்பவளே துயரத்தை துடைப்பவளே துணை மகளே ஸ்ரீங்காரி. அர்ச்சனையில் அகமகிழும் அரியவளே ஐந்தேவி பர்வதத்து பணிமகளே பயமூட்டும் கிளிங்காரி. கால்வலியும் தலைவலியும் காலத்தின் நோய்வலியும் மார்வலியும் மாபினியும் மாயாத தரித்திரமும் பால் காட்டி பாம்பு விடும் பாவையதின் கூத்தடிப்பும் சேல்வெளியே நீ வந்தால் சீக்கிரத்தில் ஓடிவிடும். எமை நோக்கி தீங்கிழைக்க எய்த ஒளி கால் நடுங்க தமை விட்ட தரித்திரத்தான் தனிவில்லை ஒடித்து விடும். உமையென்றும் மறவாத உத்தமர்க்கு மங்களத்தை உள்ளபடி வட்டியிட்டு உயர்வாக்கி நீ தருவாய். நீ தருவாய் செல்வாக்கு நீள்நிதியம் ஆயுளதை நீ தருவாய் பெரும் வெற்றி நீங்காத நல் திலகம் நீ தருவாய் மன உறுதி நீலியழு மந்திரமும் நீ தருவாய் மஞ்சளுமே நீள் சூழ காளியம்மா. நீ தருவாய் செல்வாக்கு நீள்நிதியம் ஆயுளதை நீ தருவாய் பெரும் வெற்றி நீங்காத நல் திலகம் நீ தருவாய் மன உறுதி நீலியழு மந்திரமும் நீ தருவாய் மஞ்சளுமே நீள் சூழ காளியம்மா. காளியம்மன் கவச்சத்தை காலையில் சொல்லி வரின் காலபயம் ஏதுமில்லை காவலென நின்றிடுவாள். தூளி எனும் நீரெடுத்து தூபத்தில் அகலுமிட்டு தூதாக கவச்சமிட்டால் தூரத்து பகையோடும். அட்டமியம் மாலையில் அவளுக்கு பூ முடித்து கட்டத்தை சொல்லிவிடன் கருணைக்கு பஞ்சமில்லை. நட்ட விதை விளைவாக நல்ல 11இனிலே தட்டின்றி பாடிவரின் தயவுக்கும் பஞ்சமில்லை. மங்களத்து வாரமதில் மங்கையர்கள் ஒளியேற்றி மங்களையை பாடிவரின் மங்கல்யம் கூடிவிடும். செங்கையலின் பூவெடுத்து சென்ம ஓரை நாளதினில் நங்கையளின் அடிபணிய நன்மை வரும் தன்மை வரும். மங்களத்து வாரமதில் மங்கையர்கள் ஒளியேற்றி மங்களையை பாடிவரின் மங்கல்யம் கூடிவிடும். செங்கையலின் பூவெடுத்து சென்ம ஓரை நாளதினில் நங்கையளின் அடிபணிய நன்மை வரும் தன்மை வரும். பூரணையாம் நாளதினில் பூத்திருக்கும் மல்லியினை காரணிக்கு போட்டுவரின் காலமெல்லாம் மணமாகும். சூரமிகு சூரியனே சூளுரைக்கும் சூழியலே சாரதையே சாமியளே சாம்பலனி சாம்பவியே. மூலமுறை ராசியினில் மூவேளை பாடியதை மூலமாம் மந்திரமே முன் பின்னும் ஜெபித்து வரின் காலத்தால் பஞ்சமது காத்திருந்து சேராது. கோலமாம் குதிரையிலே கோலோச்சி வருபவளே தர்சனத்து தேவியளே தர்மநிதி தருபவளே. பரிகிழத்தி வசியவசி பார் முழுதும் வசியவசி கரிசேரும் கனகையளே கண்ணான கண்மணியே கரிகை மன நெற்றியளே கணதனமே தருமகளே. காளியம்மா காளியம்மா காணவரும் காளியம்மா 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 காலமெல்லாம் காருமம்மா. காளியம்மா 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 வாருமம்மா. காளியம்மா எம் தாயே காளியம்மா காளியம்மா. 18 கரமுடைய பகவதியாம் காளியம்மன் நிதி சொட்டும் கவச்சமிதை நித்தமுமே பாடிவரின் பதிக்கிட்டும் வலி கிட்டும் பதிவீதியும் விலகிவிடும். மதிக்கெட்டும் மனத்துடனே மங்களமே கூடி வரும். 18 கரமுடைய பகவதியாம் காளியம்மன் நிதி சொட்டும் கவச்சமிதை நித்தமுமே பாடிவரின் பதிக்கிட்டும் வலி கிட்டும் பதிவீதியும் விலகிவிடும்.
மதிகெட்டும் மனத்துடனே மங்களமே கூடி வரும். மங்களத்து காளியளே மன்னவளே என் நிதியே, மங்களத்து காளியளே மணமலரே என் புகழே, மங்களத்து காளியளே மங்களிய குங்குமமே, மங்களத்து காளியளே மதுரமது காளியளே, மங்களத்து காளியளே மன்னவளே என் நிதியே, மங்களத்து காளியளே மணமலரே என் புகழே, மங்களத்து காளியளே மங்களிய குங்குமமே, மங்களத்து காளியளே மதுரமது காளியளே. ஓம் க்ளீம் ஸ்ரீம் க்ளீம் காளி மாகாளி என் மனத்திலும் முகத்திலும் நிற்கவே ஸ்வாஹா. என் மனத்திலும் முகத்திலும் நிற்கவே ஸ்வாஹா. ஸ்ரீ துர்கா ஆபதுத்தாராஷ்டகம் अथवा दुर्गा आपदुद्धार स्तोत्रम्. दुर्गा आपदुद्धार स्तवराजः. नमस्ते शरण्ये शिवे सानुकम्पे, नमस्ते जगद्व्यापिके विश्वरूपे, नमस्ते जगद्वन्द्यपादारविन्दे, नमस्ते जगत्तारिणि त्राहि दुर्गे, नमस्ते जगच्चिन्त्यमानस्वरूपे, नमस्ते महायोगि विज्ञानरूपे, नमस्ते नमस्ते सदानन्दरूपे, नमस्ते जगत्तारिणि त्राहि दुर्गे। अनाथस्य दीनस्य तृष्णातुरस्य भयार्तस्य भीतस्य बद्धस्य जन्तोः त्वमेका गतिर्देवि निस्तारकर्त्री, नमस्ते जगत्तारिणि त्राहि दुर्गे। अरण्ये रणे दारुणे शत्रुमध्ये जले सङ्कटे राजगेहे प्रवाते त्वमेका गतिर्देवि निस्तारहेतुर्नमस्ते जगत्तारिणि त्राहि दुर्गे। अपारे महादुस्तरेऽत्यन्तघोरे विपत्सागरे मज्जतां देहभाजां त्वमेका गतिर्देवि निस्तारनौका, नमस्ते जगत्तारिणि त्राहि दुर्गे। नमश्चण्डिके चण्डदोर्दण्डलीला समुत्कण्डिता कण्डलाशेषशत्रोः त्वमेका गतिर्विघ्नसन्दोहहर्त्री, नमस्ते जगत्तारिणि त्राहि दुर्गे। त्वमेका सदाराधिता सत्यवादिन्यनेका किला क्रोधना क्रोधनिष्ठा इडा पिङ्गळा त्वं सुषुम्ना च नाडी नमस्ते जगत्तारिणि त्राहि दुर्गे। नमो देवि दुर्गे शिवे भीमनादे सदा सर्वसिद्धिप्रदातृस्वरूपे। विभूतिः सतां कालरात्रिस्वरूपे नमस्ते जगत्तारिणि त्राहि दुर्गे। शरणमसि सुराणां सिद्धविद्याधराणां मुनिमनुजपशूनां दस्युभिस्त्रासितानां नृपतिगृहगतानां व्याधिभिः पीडितानां त्वमसि शरणमेका देवि दुर्गे प्रसीद। इदं स्तोत्रं मया प्रोक्तमापदुद्धारहेतुकम्। त्रिसन्ध्यमेकसन्ध्यं वा पठनादोरसङ्कटात् मुच्यते नात्र सन्देहो भुवि स्वर्गे रसातले। सर्वं वा श्लोकमेकं वा यः पठेद्भक्तिमान् सदा स सर्वदुष्कृतं त्यक्त्वा प्राप्नोति परमं पदम्। पठनादस्य देवेशि किं न सिद्ध्यति भूतले। स्तवराजमिदं देवि संक्षेपात् कथितं मया। इति श्रीसिद्धेश्वरी तन्त्रे उमामहेश्वरसंवादे श्रीदुर्गा आपदुद्धारस्तोत्रं सम्पूर्णम्। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।